யோக பிருந்தாவின் வணக்கங்கள். நம்ம இந்த மகாலய பட்சத்தை பற்றி ஒரு பதிவு போட்டோம். இந்த பித்ரு வழிபாடு எப்போது நடந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த 15 திதிகள், அதாவது பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி அப்படி வரும். இந்த 15 திதிகள் வருகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் தான் பித்ரு வழிபாடு செய்வார்கள். இந்த பித்ரு வழிபாடு எப்போது நடந்தது? தெய்வமே முதல் பித்ரு காரியம் செய்தவர் யார் அப்படி என்றால் வராகர் தான். இந்த வராகர் பிண்டம் வைத்து பித்ருக்காரியம் செய்தார். தெய்வமே முதல் பித்ருக்காரியம் செய்தவர் என்று மகாபாரதம் கூறுகிறது. இதை நாராயணர் நாரதற்கு சொல்வதாக வருகிறது. வராக அவதாரத்தில் பூமியை கடலில் இருந்து வெளியே கொண்டு வந்தபோது மத்தியானம் ஆகிவிட்டதாம். மத்திய நிகம் செய்ய வேண்டிய வராகர் ஆயத்தம் செய்தபோது தெற்றுப்பல்லில் கொஞ்சம் மண் ஒட்டி கொண்டு இருந்ததை பார்த்தார். அதனால தலையை ஆட்டி அவர் உதறின போது அவை 3 உருண்டையாக பூமிக்கு தென்புறத்தில் போய் விழுந்துவிட்டது. அவையே 3 தலைமுறை பித்ருக்களாக ஆகினர். அவர்களுக்கு வராகர் பிண்டம் வைத்து பித்ருக்காரியம் செய்தார். பித்ருக்காரியத்தை ஸ்தாபித்தவரும் அவர்தான். அதை நடத்தி உலகுக்கு வழிகாட்டியவரும் அவர்தான். சரீரம் இல்லாதவர்களுக்கு பிண்டம் தர வேண்டும் என்றும் பித்திருகளுக்கு தருவது தன்னையே அடைகிறது என்று வராகர் எடுத்துரைத்தார். பூமி எங்கிலும் நீர் நிறைந்திருந்த போது நிலப்பகுதிகளை வெளியே கொண்டு வந்த அந்த இறை சக்தி வராகம் எனப்பட்டது. குகை போன்ற பூமிக்குள் நுழைந்து அதை வெளியே கொண்டு வந்ததால் அந்த தெய்வம் கோவிந்தன் எனப்பட்டது. கோ என்றால் பூமி, அவிந்தம் என்றால் அடைந்து வெளிக்கொண்டிருத்தல் என்று பொருள். கோவிந்தா என்றால் இருளாகிய குகையில் இருந்து நம்மை வெளிக்கொண்டு வருபவன் என்று பொருள். பூமியை வெளியே கொண்டு வந்தவுடன் உலகத்தினருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தர்மத்தை உபதேசிக்கவே அவர் விருஷகாபி எனப்படுகிறார். அவர் சொன்ன முக்கிய போதனை தர்மம், பித்ருக்காரியம் செய்ய வேண்டும் என்பதே அவர் சொல்கிறார். அதாவது வராகர் தான் முதன் முதலில் இந்த பித்ரு காரியம் செய்தார். தெய்வமே முதல் பித்ரு காரியம் செய்தவர் யார் என்றால் வராகர்தான். அந்த 3 தலைமுறைக்கும் அவர் பித்ரு காரியம் செய்தார் என்றால் நாம் மனிதர்களாகிய நம் முன்னோர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். இந்த வருடம் முழுக்க கொடுக்கவில்லை என்றாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய பட்சத்தில் கொடுத்தால் உங்களுடைய 3 தலைமுறைகளும் வாழும். 3 தலைமுறைகளுக்கு ஏற்பட்ட பாவங்கள் சாபங்கள் எல்லாம் விலகும் என்பது இந்த மகாலய பட்சத்தில் செய்கின்ற பித்ருக்கடன் உண்மையை உரைக்கிறது. எல்லோரும் வாழ்வில் நன்மை அடைய வேண்டும், பித்ரு சாபம் விலக வேண்டும் என்று சொல்லி இந்த மகாலய பட்சத்தில் யார் ஒருவர் பித்ரு கடன் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் எல்லா விதமான சந்தோஷங்களும் வரும் என்பது உண்மை. அதனால எல்லோரும் இந்த பித்ரு கடனை செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்கள் வீட்டில் இறந்தவர்களுடைய திதி என்னவென்று இந்த 15 நாட்களுக்குள் அந்த திதி என்னைக்கு வருகிறதோ அன்றைக்கு கொடுத்தாலும் போதும். அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்தால் மிக சிறப்பு. நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.